ஆமா, நெறியாளராகவும்
புதுமை இலக்கிய தென்றலில் எத்தனை ஐயா?
ஆயிரத்தி
ஆயிரத்தி ஐந்து ஆயிரத்தி ஐந்து நிகழ்வு குன்றக்குடி அடிகளாரும் திருக்குறளும் என்பது. குன்றக்குடி, நான் திருக்குறளை பற்றி ஒரு மணி நேரம் அவருடைய சிறப்பையே சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு நூல் திருக்குறள். இந்த உலகத்திலேயே அதற்கு இணையான ஒரு நூல் கிடையாது. அதே போல திருவள்ளுவருக்கு இணையாக ஒரு அறிஞர் இந்த உலகத்தில் இன்னும் பிறக்கவில்லை. ஆனால் நாம் திரு திருக்குறளோடு பலரை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் குன்றக்குடி அடிகளாரை ஒப்பிட்டு திருக்குறளோடு பேசுகிறோம். ஆனால் திருக்குறளோடு திருவள்ளுவரோடு ஒப்பிட்டு பேசுவதற்கு தகுதியான ஒருவர் இந்த உலகத்தில் உண்டு என்று சொன்னால் அது தந்தை பெரியார் ஒருவரே தான். ஏனென்றால் திருவள்ளுவர் என்னென்ன நினைத்தாரோ, என்னென்ன சொன்னாரோ, மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கருதினாரோ அத்தனை கொள்கைகளுக்கும் சொந்தக்காரர் தந்தை பெரியார் ஒருவர் மட்டுமே. அதனால்தான் வாழும் திருவள்ளுவர் என்று கூட பெரியாரை சொல்லலாம். எந்த இடத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி. அது ஒண்ணு சொல்றார், ராமாயணத்தில் ஒரு நூறு பாடலை எடுத்து படித்து பாருங்கள், பெரிய புராணத்தில் ஒரு இருநூறு போட்டு படிச்சு பாருங்க, மகாபாரதத்தில் ஒரு நூறு பாட்டு எடுத்து படிங்க, பாகவதத்தில் ஒரு இருநூறு பாட்டு எடுத்து படிச்சு பாருங்க. ஆனால் இத்தனை பாடல்களை காட்டிலும் திருக்குறள் ஒரு குறளை படித்தால் போதும் என்று சொன்னவர் தந்தை பெரியார் ஒருவர் மட்டும்தான். மற்றவங்களெல்லாம் என்னென்னமோ இலக்கியங்களை படிங்கன்னா சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அவர் சுயமரியாதை என்று சொல்லுவது இருக்கிறதே அத்தனையும் சாதியற்ற சமுதாயம், மதமற்ற சமுதாயம், ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம், அதாவது நான் உயர்வு நீ உயர்வு, ஆணடிமை பெண் ஆணாதிக்கம் பெண்ணடிமை, இவையெல்லாம் இல்லாதது என்று எங்கெங்கு என்னென்ன சொன்னாரோ அத்தனையும் திருவள்ளுவரத்தில் இருக்கிறது. திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். ஆனால் இங்கே நாம் இப்பொழுது பார்க்க போவது குன்றக்குடி அடிகளாரோட திருக்குறளை. ஆனால் திருக்குறளும் திருவள்ளுவர் குன்றக்குடி அடிகளாரும் தந்தை பெரியாரும் ஒன்றாக இருந்தார்கள். பல கூட்டங்களில் பேசினார்கள். அண்ணன் நண்பர்கள் கலையரசனும் அதை இப்பொழுது விளக்கி காட்டினார், சொன்னார். ஆனாலும் குன்றக்குடி அடிகளார் குன்றக்குடி அடிகளாகவே இருந்தார், தந்தை பெரியார் பெரியாராகவே இருந்தார்.
அவருடைய மடத்துக்கு இவர் போன போது திருநீர் நெற்றியில் திருநீர் பூசினார்கள். அதனால் இவர் ஆன்மீகவாதி ஆகிவிடவில்லை. அவர் பெரியார் திடலுக்கு வந்தார். அவர் காவி உடையை மாற்றவில்லை, கருப்பு சட்டை போட்டுக் கொள்ளவில்லை. இவரும் கடவுள், அவர் வந்து மனிதனை நினை மனிதனை நினை என்று பல முறை சொல்லுகிறார் குன்றக்குடி அடிகளார். எந்த கட்டுரை எழுதினாலும் தந்தை பெரியார் மனிதனை நினை மனிதனை நினைனார். அடுத்தது என்ன அந்த சொல்லல. அவர் அவர் அவராகவே இருக்கிறார். மனிதனை நினை மனிதனை நினை, அடுத்த என்ன? கடவுளை மற. அவர் அதை மறக்கல, விடல, சொல்லல. ஆனா தந்தை பெரியார் பூசிக்கு போடா, நான் ஒண்ணு ஒண்ணு மாறிட போறது இல்லைன்னாரு. அவன் ஐன்ஸ்டீனா இவர் அவர் ஒரு உலகம் தட்டை என்று சொன்ன, உலகம் உருண்டை என்று சொன்ன போது அது தட்டை தான் என்று தூக்கிட்ட போது நீங்க இப்போ சொன்னா கூட போதும், உலகம் தட்டை தான் என்று சொன்னா உன்னை விட்டுறேன்னா சொல்லிட்டு வெளியே வந்துட்டார். சீடர்கள்லாம் என்ன பேசுறியோ, நான் சொன்னா அது ஒண்ணும் மாறிட போறது இல்லை, அது உருண்டை உருண்டைதான். அந்த மாதிரி பெரியார் நீ பூசிட்டு போடா, நான் ஒண்ணும் மாறிட போறது இல்லைன்னு பூசிக்கிட்டாரு, தோச்சிட்டு வந்துட்டார். ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், அவர் அவராகவே இருந்தார், இவர் இவராகவே இருந்தார். பல இடங்களில் அவர் நம்மோடு வருகிறார் என்றால் காரணம் ஒன்று, அவர் தமிழர், இவர் தமிழர். அவர் திருக்குறள் படித்தவர், இவர் திருக்குறள் படித்தவர். அவர் தமிழ் அறிந்தவர், இவர் தமிழ் அறிந்தவர். அவர் பார்ப்பானால் பல இடங்களில் கூட்டுப்பட்டிருப்பார், வெளியில சொல்லலை. தந்தை பெரியார் சொன்னார், பல இடங்களில் அவர் பட்டதை சொன்னார், அவர் சொல்லல. காரணம் அவர் இருந்த இடம் அப்படி. பக்கத்துல இவர் ஒரே இடத்துல உட்காருங்கன்னா பக்கத்துல இருக்கை போட்டுதான் உட்கார்ந்து இருக்கிறார், உட்கார்றார். இவர் அப்படி இல்லை, பூசுறியா பூசுன்றார். அவர் அவராகவே இருந்திருக்கிறார், இவர் இவராகவே இருந்திருக்கிறார். ஆனாலும் அவர்களை ஒன்றிணைத்தது, அதாவது ஒன்று சாதியற்ற சமுதாயம், அவருக்கு அந்த உடன்பாடு உண்டு. மதமற்ற சமுதாயம் உடன்பாடு உண்டு. ரெண்டு பேரும் அதில் ஒத்து போனார்கள். தமிழன் என்ற ஒன்றில் ஒன்று இணைந்தார்கள். தமிழ் என்பது நம்முடைய தாய்மொழி, தமிழ் என்பதில் இணைந்தார்கள். வேற ஒண்ணும் இல்லை. அவர் ஆத்திகராக மாறிவிட, இவர் ஆத்திரிகாக மாறிவிடவில்லை, அவர் நாத்திகராக மாறிவிடவில்லை. அவர் அவர்களாகவே இருந்தார்கள் கடைசி வரையில். அவர்களை இணைத்தது இந்த நான்கு, அதாவது சாதியற்ற சமுதாயம், மதமற்ற சமுதாயம், தீண்டாமையற்ற சமுதாயம் அல்ல, எல்லாரும் ஒன்று என்கின்ற தன்மை, ஆணாதிக்கமற்றது, பெண்ணடிமைத்தனமற்றது எல்லாம் இந்த இவைதான் அவர்களை ஒன்றிணைத்ததே தவிர அவர் வந்து ஆன்மீகமோ இங்க வந்து பகுத்தறிவோ ஒண்ணும் இல்லை. அவர் பகுத்தறிவு பேசுறாரு. அந்த பகுத்தறிவு என்னன்னு அவரே சொல்றார். ஆறாவது அறிவு பகுத்தறிவு தான் சொல்றார். ஆனால் அதே சமயத்தில் தந்தை பெரியார் அதாவது மனிதனை நினை மனிதனை நினை என்று தான் சொல்லுகிறார் என்றெல்லாம் சொல்லுகிறார். இதெல்லாம் ஒரு இடத்துல சொல்றார், ஆரிய மரபுப்படி உண்மை என்பது பலருக்கு தீமை தந்தாலும் உள்ளத்தை உள்ளதை கூறுவதே ஆகும். தமிழ் மரபுப்படி உண்மை என்பது பிறருக்கு தீமை தராத சொற்களே வாய்மை எனப்படுவது. இது திரு இது சொல்றதெல்லாம் யாரு? குன்றக்குடி அடிகளார். ஒவ்வொரு வரியும் திருக்குறள். திருக்குறளுடைய கருத்து தான் அவருக்கு உரைநடையாக வருகிறது. அதாவது ஆரிய மரபுப்படி உண்மை உபத்திரவம் தருவதாகும், தமிழ் வாய்மையே வெல்லும் வாழ்வும் அளிக்கும் என்பது. ஆரிய மரபு உயர்வு தாழ்வு கற்பிக்கும். கற்பிப்பதோடு மட்டுமன்றி அந்த உயர்வு தாழ்வுகளின் வரம்பு வரம்பு கடவாமல் கடைபிடித்தே ஒழுக்கம், கடைபிடிப்பதே ஒழுக்கம் என்றும் பறைசாற்றும். ஆனால் தமிழ் மரபு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று இது திருவள்ளுவர் வாக்கு என்று சொல்லுகிறார் குன்றக்குடி அடிகளார். அப்ப எங்க ஒத்து போறாங்க? திருக்குறள் தான் இவர்களை இணைத்திருக்கிறது, தமிழ்தான் அவர்களை இணைத்திருக்கிறது, தமிழ் இன உணர்வு தான் அவர்களை இணைத்திருக்கிறது, தமிழ் மொழி உணர்வு தான் அவர்களை இணைத்திருக்கிறது. அப்பேற்பட்ட அதனால்தான் திருவள்ளுவர் திருவள்ளுவரை நாம் கட்டாயமாக திருவள்ளுவராக வாழ்ந்த தந்தை பெரியார், நீங்க வந்து திருக்குறளை ஒவ்வொரு குறளோடும் திரு பெரியாருடைய தந்தை பெரியாருடைய ஒவ்வொரு கொள்கையையும் எடுத்து பார்த்தீர்களானால் வேறுபாடே இருக்காது. திருவள்ளுவர் என்ன சொன்னாரோ அத்தனை கொள்கையையும் கடைபிடித்திருக்கிறார் தந்தை பெரியார். அதனால்தான் அவர் எந்த எனக்கு மொழி பற்று இல்லை, இனப்பற்று இல்லை, சாதி பற்று இல்லை, மதப்பற்று இல்லை சொன்னாரு. திருக்குறள்ல மொழி பற்று இல்லை, இனப்பற்று இல்லை, நாட்டுப்பற்று இல்லை, சாதி பற்று இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ திருக்குறளோடு ஒப்பிட்டு போவது திருவள்ளுவர் தொல்க தந்தை பெரியார் தான். எந்த நோக்கத்தில் எடுத்து பார்த்தாலும் தந்தை பெரியாரோடு திருக்குறளும் தன் திருவள்ளுவரோடு திருக்குறளையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி குன்றக்குடி அடிகளார் சொல்றார், அவர்களை பகுத்தறிவு சிந்தனையாளர், பட்டை போட்டவரை பாராட்டுகிறோம் என்றால் இந்நிலை நமது அறிவு செல்வம் அருங்குறளின் ஆற்றல் தான் அதற்கு காரணம். பட்டை போட்டவரை பகுத்தறிவாதி பாராட்டுகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் பகுத்தறிவாக மாறிவிட்டார் என்பதற்காக அன்று, அவர் அருங்குறளின் ஆற்றல் தான் அதற்கு காரணம். அரங்கநாதன் தெய்வ சிகாமணியாகி குன்றக்குடி அடிகளார் ஆனதற்கு அன்று நாம் பாராட்டுவது. ஐயாவின் அடியாராகிவிட்டார், அதனால்தான் பாராட்டுகிறோம். பாறை பலரை போல் குப்பையில் போடாமல் திருக்குறளை கொண்டு போய் குன்றத்தில் குடியமர்த்தினார், அதற்காக பாராட்டுகிறோம். பல மடங்கள் எங்கே, எத்தனை மடங்கள் இருக்கு தெரியல? அதாவது தருமபுர ஆதீன மடம், அப்புறம் தருமபுர திருவாவடுதுறை ஆதீன மடம், மதுரை ஆதீன மடம், இப்படி ஆயிரத்தி எட்டு மடங்கள் இருக்கின்றன. அதுல ஒரே ஒரு மடம் பணத்தை செலவழித்து திருக்குறளை பதிப்பிக்கிறது. அது என்ன? திருப்பனந்தாள் மடம். அதுக்கு காசி மடம்னு இன்னொரு பேரு. அந்த திருப்பனந்தாள் மடம் ஐந்து பேருடைய உரைகள், யாரு மொத்தம் திருக்குறளுக்கு பத்து பேர் உரை எழுதியிருக்கிறார்கள் பழைய உரையாசிரியர்கள். அதுல ஐந்து பேரு கிடைக்கிறதுனா நாலு பேருக்கும் முழுசா கிடைக்கிறது, ஒருவருக்கும் ஒண்ணு ரெண்டு கிடைக்கிறது. இந்த ஐந்து பேருடைய உரையை தொகுத்து அளிக்கிறது அந்த திருப்பனந்தாள் மடம். அதிலே முதல் உரையாசிரியர் மணக்குடவர் என்றால் பத்தாவது உரையாசிரியர் பரிமேலழகர் முதல் உரையாசிரியராக போடப்படும். எதுக்காக பதிப்பிச்சிருக்காங்கன்னு தெரியுதா? ஒரு மடம் திருக்குறளை பதிப்பித்திருக்கிறது என்று சொன்னால் அது எதுக்கு பதிப்பிக்கிறதுன்னு பார்த்தா பத்தாவது ஆளா வந்த பரிமேலழகர் முதல் ஆளாக பதிப்பிக்கப்பட்டிருக்கிறார். முதல் உரையாசிரியராகிய மணக்குடவர் இரண்டாவது ஆள், அப்புறம் காளிங்கர், அதுக்கப்புறம் பரியார் பரிதியார், இவர்களெல்லாம் வர்றாங்க. அவர் அஞ்சு பேர் வர்றாங்க. இப்படி திருக்குறளை தனதாக ஆக்கிக் கொள்வதற்கும் திருக்குறளை ஆன்மீக வைத்து ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கும் பயன்படுத்திய மடங்கள் இருக்க, அதனை பகுத்தறிவுக்கு பயன்படுத்திய குன்றக்குடி அடிகளாரை பாராட்டுகிறது. வேற ஒண்ணும் இல்லை, திருக்குறளை அவர்களைப் போல குப்பை தொட்டியில் தூக்கி போடாமல் குன்றின் மேல் ஏற்றினார், அதனால் பாராட்டுகிறோம். குறள்தான் குன்றக்குடியாரை குன்றக்குடியாராக மாற்றியது. தோளில் நூல் இல்லை, தோளில் நூல் இல்லை, தொங்கிய மாலை இருந்தது. அப்படி படத்தை பார்த்தா தெரியும், தோல்ல நூல் இல்லை, ஆனா தொங்குது மாலை, ஒரு மாலை ஒண்ணு இருக்கு. தோளில் நூல் இல்லை, தொங்கிய மாலை இருந்தது, தலையில் களைப்பாக இருந்தது, தந்தை பெரியாரை போன்று தொங்கிய தாடி இருந்தது.
தருமபுர ஆதீனம் இருக்கிறது, மதுரை ஆதீன மடம் இருக்கிறது, திருவாவடுதுறை ஆதீன மடம் இருக்கிறது. ஆனால் திருப்பனந்தாள் ஆதீன மடம் மட்டும் திருக்குறள் உரைக்கொத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இரண்டாவது பதிப்பாக போடுகிறது. அந்த மடத்துலதான் யார் இருந்தார் தெரியுங்களா? ஊவே சாமிநாதர். ஊவே சாமிநாதர் இருந்தார். அந்த மடத்துலதான் மீனாட்சி சுந்தரனார், இந்த மீனாட்சி சுந்தரனார் இல்லை, அவரு லட்சத்திலே கோவில் கோவிலுடைய வரலாறு தல வரலாறே லட்சக்கணக்கில் பாட்டு எழுதிட்டு போனவர் அவர் தான். அவருடைய அவருடைய வெங்கட்ராமனார் அங்க போனார் படிக்கிறதுக்கு. அவரு அவரை ஏண்டா உன் பேர் என்னடா? வெங்கட்ராமன்னார். வெங்கட்ராமனோட ஓஹோ வைஷ்ணவர் பேரா, அவன் சைவ மடம் பார்த்தான். ஓஹோ சாமிநாதன் வச்சான் பேர். சாமிநாதன் யார் தெரியுமா? முருகன். முருகனுக்கு தான் சாமிநாதன் பேர். அதனால அவனை சைவம் பேரை மாத்தி அந்த மடத்துல வச்சிருந்தார். பாவாணரை அவமானப்படுத்தி அனுப்பிச்சாங்க. அந்த பணத்துக்காக போனார் அந்த மடத்துக்கு. அவன் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவே ஊவே சாமிநாதன். அவனெல்லாம் நாம பாராட்டுறோம்னா தமிழுக்கு தாத்தாவான். உம் தமிழுக்கு தாத்தாவான் அவர். பாவாணர் ஒரு நூலை பதிப்பிக்கிறதுக்காக உதவிக்கு போகிறார். அவர் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் ஊவே சாமிநாதையர். இவனெல்லாம் போய் தமிழ் தாத்தா, தமிழுக்காக தொண்டு செய்தவன், தமிழ் நூலெல்லாம் பதிப்பிச்சவன். ஏன் பதிப்பித்தார் என்பதற்கு நான் பல சான்றுகள் வைத்திருக்கிறேன். அது சாவரத்துக்குள்ள ஒரு நூல் எழுதிட்டு தான் சாவேன். உவேசாவின் உண்மை நிலையில் அவருடைய சாதியை காப்பாற்ற, இனத்தை காப்பாற்ற, அந்த சாதியினுடைய வர்ணாசிரம தர்மத்தை தூக்குவதற்காக இத்தனை இலக்கியங்களையும் அவர் பதிப்பித்திருக்கிறார். அவர் செய்த குறும்புத்தனங்கள் தான் இன்னும் இலக்கியங்களிலே ஆன்மீக கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்பதை யாரும் உணராமல் இருக்கின்றோம். உண்மையில புறநானூற்றுல முப்பத்தி நாலாவது பாட்டை போய் பாருங்க. ஆண்முலை அறுத்தோர்க்கும் அறநிலோர்க்கும் புறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் என்று இருக்கும். அதாவது அவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கிடையாது அப்படின்னு இருக்கு. குறவர் தப்பிய கொடுமையோர்க்குன்ற பதிப்பித்த புத புறநானூரை உவே சாமிநாதையர் பதிப்பித்த பதிப்பை எடுத்து பாருங்க. பார்ப்பார் தப்பிய கொடுமையோர்க்கும் இருக்கும். என்ன அர்த்தம்? குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் நூலுல இருக்கு. பார்ப்பார் தப்பி பாப்பானுக்கு நீ தீங்கு செய்தனால உனக்கு மன்னிப்பு கிடையாதுன்னு அர்த்தம். இப்படி மாற்றிருக்கிறார். இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யறதுக்காக தான் சிலப்பதிகாரத்தை பதிப்பித்தார், புறநானூற்றை பதிப்பித்தார், நற்றிணையை பதிப்பித்தார், குறுந்தொகையை பதிப்பித்தார். இந்த கூத்து தெரியாம பலர் பாராட்டி கொண்டிருக்கார். பேராசிரியரே சொல்லுவார் அடிக்கடி, அவர் தாத்தா உவேசா இல்லைன்னா நமக்கு இலக்கியமே இல்லைன்னு. எனக்கு வயிறு எரியும் அப்போது. ஏன் சொல்ல வரேன்னா, எப்படி திருக்குறளை நான் சொல்லுகிறேன்.
ஒரு இடத்திலே அவர் குன்றக்குடி அடிகளார் சொல்கிறார். ஏன்னா நான் ஒன்றும் இந்த செய்தி ஒன்றும் சொல்லிடணும். நான் உண்மையிலே பிச்சை வள்ளிநாயகம் தான் இட்லி, நான் சட்னி தான். அதனால நானே இட்லி ஆகிவிடக்கூடாது. இதை நான் எப்பொழுதும் சொல்லுவது வழக்கம். தமிழகம் கண்ட புலவர்களுள், இது வந்து குன்றக்குடி அடிகளாருடைய சொல், நான் சொல்லுகிறேன். தமிழகம் கண்ட புலவர்களுள் திருவள்ளுவர் தலையாயவர். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழினத்தில் தமிழ்குடியில் தோன்றிய மாமேதை திருவள்ளுவர். தமிழ்குடி மகனாக பிறந்து சிந்தனையால் கருத்தால் உலக குடிமகனாக விளங்கியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் செய்த திருக்குறள் தமிழினத்தின் தனி மறை, உலகத்தின் பொது மறை. அதுவே சொல்லக்கூடாது, நூல் என்று சொல்ல மறையினால வேதத்துக்கு போயிடுவான். மறை என்றே சொல்லக்கூடாது, பொது நூல், அவ்வளவுதான். திருவள்ளுவர் செய்த திருக்குறள் தமிழினத்தின் தனிமறை, உலகத்தின் பொதுமறை என்கிறார் குன்றக்குடி அடிகளார். நான் சொல்லுகிறேன், இவர்களை இணைத்தது அவர்கள் நண்பர்களாகவும் இருந்தார்கள் கடைசி வரையிலும். அந்த நண்பர்களாக இருந்ததற்கு நான் ஒரு செய்தி சொல்லுகிறேன். நண்பர்களாக இருந்தார்கள், கடைசி வரையில் நண்பர்களாக இருந்தார்கள், உண்மைதான். ஆனால் இது யாருடைய பண்பாடு தெரியுங்களா? எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அது அதாவது அணுகுமுறையாக, அதாவது தந்தை பெரியாருடைய அணுகுமுறைதான் இருவருடைய நட்பை பாதுகாத்தது. அவர் அவராகவே இருந்தார். ஆனால் தந்தை பெரியார் தான் அவர் இறங்கி நான் போற மேலேன்னு சொன்னார். அவர் மேல மாடி மேல இருக்கிறாரு, இறங்கி வரட்டும்னா இல்ல நான் போற மேலேன்னு போறார். எப்படியெல்லாம் அணுகுமுறையில் தான் தந்தை பெரியார் தன்னுடைய கொள்கைகளை வளர்த்திருக்கிறார். ஏன் இந்த தமிழ் சமுதாயத்தை, தமிழ் இனத்தை அதாவது தூக்கிவிட வேண்டும் என்ற ஒரு பேர் உள்ளத்தான். எப்படி மூத்திர பையை கையிலே தூக்கி ஒரு அருமையான படம் போட்டிருக்காங்க கடைசியா. ஐயாவுடைய பாட்டுக்கு ஒரு படம், மூத்திரை பையை தூக்கி கொண்டு கடைசி வரையிலும் உழைத்ததற்கு காரணம் இன்றைக்கு உண்மையிலேயே தமிழினம் உயர்ந்திருக்கிறது, மேலோங்கி இருக்கிறது. துண்டு போட்டுக்கொண்டு பேசுகிறோம், செருப்பு போட்டுக்கொண்டு பேசுகிறோம், வேட்டியை தொங்க விட்டுக் கொண்டு பேசுகிறோம், உடையை பிடித்துக் கொண்டு பேசுகிறோம். இதெல்லாம் தந்தை பெரியார் செய்த ஒவ்வொரு அணுவிலும் பெண் தந்தை பெரியார் இருக்கிறார். தமிழினத்தில், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கட்சியிலும், ஒவ்வொரு அறிஞனுடைய உள்ளத்திலும், ஒவ்வொரு நூலிலும் எப்படி திருக்குறள் கருத்துகள் பொதிந்திருக்கின்றனவோ அப்படி பெரியார் எல்லா இடங்களிலும் இணைந்திருக்கிறார் இணைந்திருக்கிறார். அவர்தான் இவர்களுடைய நட்பை எப்படி சொல்லலாம் என்று சொன்னால், முதலிலே சோழன் கோப்பெரும் சோழன் பிசிராந்தியாருடைய நட்பை போல, கோப்பெரும் சோழன் பிசிராந்தியார் நட்பை போல, பாரிவள்ளலுடைய பாரிவள்ளலும் கபிலருடைய நட்பை போல, அது அடுத்து குமணனும் பெரும் புலவர் பெருஞ்சாத்தனாருடைய நட்பை போல, அதுக்கடுத்து அதியமானும் ஔவையாருடைய நட்பை போல, அதுக்கடுத்து நம்முடைய தந்தை பெரியாரும் தன்னுடைய குன்றக்குடி அடிகளாருடைய நட்பை பாராட்டலாம், புகழலாம், போற்றலாம். நன்றி, வணக்கம். அதே நேரத்தில் நம்முடைய வள்ளி நாயகத்தினுடைய, ஏன்னா நான் குன்றக்குடி அடிகளாரையும் திருக்குறளை பற்றி நான் சொன்னேன். அதனால் அவர் இதை விட சிறப்பாக விளக்கமாக, அதாவது நான் படகு ஓட்டினேன், அவர் கப்பல் ஓட்டப் போகிறார், அல்லது விமானம் வானூர்தி ஓட்டப் போகிறார். அவர் வானூர்தி ஓட்டட்டும்.